காங்கிரஸ் தலைவர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்யும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அக்கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை விவகாரம் தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி தொடர்ந்த வழக்கில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை ஏற்க டெல்லி நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து பொய் வழக்கு தொடர துணையாக இருந்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் அமலாக்கத்துறையை கண்டித்தும் கும்பகோணத்தில் காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
போடாதே போடாதே போடாதே.
சோனியா காந்தி மீதும் ராகுல் காந்தி மீதும் மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி மோடி அரசு அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு வழக்கு தொடர்ந்து போட்டு வருகின்றார்கள். வழக்கு போடுவது மட்டுமல்லாது அவர்களை அன்னை சோனியா காந்தியுடைய வயதை கூட பார்க்காமல் அலைக்கழிக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினம் நீதித்துறை நல்ல தண்டனையாக அமலாக்கத்துறையுடைய மனுவை தள்ளுபடி செய்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கி.
இதேபோல் சேலம் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் பொய் வழக்கு பதிவு செய்யும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம். அமலாக்கத்துறையை அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். பதவி விலகு, பதவி விலகு, சர்வாதிகார பிஜேபி ஆட்சியே.
திருவள்ளூரில் ஒன்றிய அரசை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
நீதிமன்றத்தால் கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மகாத்மா காந்தி பேரை, மகாத்மா காந்தி பேரை.